Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக சொல்ல போகிறேன். அது என்ன அப்படிங்கிறது தம்ப்நெயிலே தெரிஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோ மூலயமா கொஞ்சம் சொல்லிடுறேன். அதாவது நடப்பாண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க போதுங்க. இந்த கிரகணம் நடக்கிறது ஒரு ரிங் வடிவில் இருக்க போகுது. இதனால் அபரிவிதமான செல்வத்தை இந்த ஐந்து ராசிக்காரங்க பெறுவீங்க என்று ஐந்து ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலனானது சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட அந்த அதிர்ஷ்ட பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐந்து ராசி நான் இப்போ சொல்ல போகிறேன்ல, அதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட பலனை தெரிஞ்சு அந்த அதிர்ஷ்டத்தை கரெக்டாக பெற்றுக்குங்க. வாங்க நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி பார்க்கலாம். அறுபது ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிங் வடிவில் சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. இது ரொம்ப ஒரு அரிதான கிரகணமாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. மேலும் இந்த சூரிய கிரகணம் கரெக்டாக அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த கிரகண நிகழ்வின் காரணமாக குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க வெற்றியும் புகழையும் பெற மாதிரி கிரகண சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டுடைய இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமானது அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை புரட்டாசியுடைய பதினாறாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி இரவு பொழுதுல நிகழ்றதுனால இந்தியாவில் பார்க்க முடியாது. இருப்பினும் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் சில ராசிக்காரங்களுக்கு சுப மற்றும் அசுப விளைவுகள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இந்த வீடியோவில் சுப பலன்களை பெற இருக்கக்கூடிய ஐந்து ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இந்த சூரிய கிரகணமானது கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரியனோடு ராகு இருக்கக்கூடிய போது கிரகணமானது நிகழ்கிறது. அது மட்டும் இல்லாம கன்னி ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, கேது என கிரகங்களுடைய சேர்க்கையானது நடக்க இருக்கு. அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி கிரக சேர்க்கையோடு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் இதுவாகும். இதன் காரணமாக தான் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி முன்னேற்றத்தின் கதவுகள் திறக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பலன் பெறுங்க.
இந்த கிரகணமானது ரிங் வடிவில் இருக்கும். இந்த ரிங் வடிவ கிரகணத்தை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்க, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இப்போ என்னென்ன ராசிக்கு அதிர்ஷ்டங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசி யாருன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன மாதிரி அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல முன்னேற்றங்கள் பெற வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதும். கல்வி சார்ந்த பிரச்சனைகளும் போட்டிகளும் எல்லாமே உங்களுக்கு விலகும். அதில் நல்ல வெற்றி உங்களுக்கு தானாக தேடி வரும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நேர்மறையான எண்ணங்களும் திட்டங்களும் செயல்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நேர்மையான எண்ணங்கள் திட்டங்களுக்கு வெற்றி வாகைய இந்த கிரகணத்தினால பெற முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பளமும் இதெல்லாம் கிடைக்காம இருந்ததுல அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக கௌரவம் அதிகரிக்க போகுது. நல்ல வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. வாய்ப்புகள் எல்லாத்தையுமே கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நிதிநிலை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா மேம்படும். ஸோ நிதிநிலை நல்லா மேம்படுவதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய கிரகணத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட கதவுகள் உங்களுக்கு திறக்கும் என்று உங்களுக்கு இந்த பலன்கள் ஆனது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை சொல்லிட்டேன். சொன்ன பலன்களுக்கேற்ப செயல்பட்டு பலனடைஞ்சுக்குங்க. ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுதுன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு திறக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்குங்கிறத ஷேர் பண்றேன். மிதுன ராசிக்காரங்க உங்க ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய கிரகண நிகழ்வின் காரணமாக மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அதனால சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். உங்களுடைய செல்வ நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். புதிய தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய உங்களுக்கு அதுக்கான முயற்சி இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய எல்லா திட்டங்களுமே நிறைவேறும். முதலீடு மூலம் நல்ல லாபத்தை உங்களுடைய எல்லா விஷயங்கள்லையும் அடைந்திடலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூட முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும், நிம்மதியும் வந்து தரும். ஆக மொத்தம் இந்த கிரகணமானது உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட கதவையெல்லாம் திறக்க போகுது. அதனால் இந்த அதிர்ஷ்ட கதவை திறக்கும் போது அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மூன்றாவதா எந்த ராசிக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு திறக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்றேன். சிம்ம ராசிக்காரங்க உங்க ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக பணியிடத்துல மட்டும் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியையும் மரியாதையும் பெற மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து நடக்க போகுது. மேலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் தொடர்பான நல்ல விஷயங்கள்லாம் வந்து சேரும். உங்களுடைய பொருளாதார நிலையில முன்னேற்றம் பயங்கரமாக அடைவீங்க. வேலை வியாபாரத்தில் நீங்கள் நினைத்த அளவிற்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடு போட்டிங்கன்னா தங்கு தடையின்றி லாபங்கள் பெற்றிட முடியும். இந்த கிரகணத்தினால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் தான் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. திருப்பி கடனே வராதுங்கிற மாதிரி உங்களுக்கு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கிரகண அதிர்ஷ்ட கதவை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு திறக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட் the same time பணவரவு அதிகரிக்கிறதுனால சேமிப்பு பெருகவும் வாய்ப்பு இருக்கு. கடினமாக உழைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு விரும்பிய வெற்றியை வந்து ஈஸியாக வந்து பெற்றிட முடியும். புதிய வாகனம், வீடு வாங்க திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான செயல்களில் ஈடுபடும் போது நல்ல முன்னேற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைய முடியும். திருமண வாழ்க்கையில் கூட உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய நேரத்தை குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியாக செலவிட வாய்ப்பு அமையும். ஸோ கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்புக்கேற்ப முன்னேற்றத்தை பெற்றிருங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட கதவு இந்த கிரகணத்தினால திறக்கும். கடைசியாக ஐந்தாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு திறக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தினால மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றிருவீங்க. குடும்ப உறுப்பினர்களோடு உறவுல உங்களுக்கு முன்னேற்றமும் நீங்கள் அதில் எதிர்பார்க்காத மகிழ்ச்சியும் இப்போ இருக்க போகுது. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான உங்கள் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றி பெறும். வெற்றி பெறுவதோடு வெற்றிக்கான கதவுகள் உங்களுக்கு இந்த கிரகணத்தில் திறக்கப்படும். வீட்டில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் செல்வம் அதிகரிப்பதற்கான சிறப்பான சூழல் இந்த கிரகணத்தின் போது நிலவும். அந்த சூழலுக்கேற்ப நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரக்காரங்க உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த பண தட்டுப்பாடு, பணத்தடைகள் அத்தனையுமே வந்து நீங்கும். நல்ல பண லாபம் உங்களுக்கு ஏற்படும். பண லாபம், தன லாபம் இது ரெண்டுமே ஈக்குவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகணத்தினால உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த அதிர்ஷ்ட கதவை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த கிரகணத்தினால அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது. மற்ற ராசிக்காரங்களுக்கும் திறக்கும், ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தான் இந்த அளவுக்கு திறக்க போகுது. அதனால தான் இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவில் அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது வீடியோ பார்த்து அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா அவங்களும் இந்த அதிர்ஷ்ட பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.